பாருங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா ஒரே சப்ஸ்கிரைப் கொடுத்துட்டு பாருங்க ப்ரோ. வாட்டியே போகலாம். இந்த லாபி தான் மாஸ் என்ட்ரியை கொடுக்குதுல. ரெடி கொடு ப்ரோ. லைவ் பார்க்குறாங்க, நியூ சப்ஸ்கிரைப்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க ப்ரோ. அப்படியே லைக் பண்ணால் பார்த்தீங்கன்னா லைக் கொடுத்துட்டு பாருங்க ப்ரோ.
வெளி சவுண்ட்னா அப்போ உன் சவுண்ட் எப்படி?
ஏன் கேம் சவுண்டு, ஏன் sound K ஏன் சவுண்டே கேட்காத ஒரு வேலைக்கு.
Free Fire India is set in a virtual world and is not based on the real world.
ஏன் ப்ரோ ஏன் சவுண்டு கேட்கும் ப்ரோ?
வெளி சவுண்டே கேட்காது.
வெளி சவுண்டு கேட்காது. அப்போ நான் மைக் ஆன் பண்ணிக்கணும் போல. இப்போ பாபு எங்கள் லைவ் போய் பாரு ஒரு நிமிஷம்.
உன் பாட்டு நான் பாட்டு என்ன பண்ணுறது?
போய் லைக் போட்டு வாடா பாட்டு.
உன் பாட்டு லைவ்
யார் அடிக்காம பாப்பமா? நீ ஏன் நானா பாப்பமா?
இது ஒரு ஆள் ரெண்டு பேரும்
ரெண்டு பேரையா? ஆஃப்லைன்ரா ரெண்டு பேருமே. பாட்ரா இது சேரை மட்டும் போட்டு உட்காந்துருக்கணும். இவன் இந்த படுக்கிற மட்டும் போட்டு
எப்படி?
இங்கே பாரு, அவனே பாம்பு போட்டுக்கிறான். எமௌண்ட் போடு, எமௌண்ட் போடு, எமௌண்ட் போடு, எமௌண்ட் போடு, எமௌண்ட் போடு, எமௌண்ட் போடு. பாட்டு ஒன்றா தான் சொல்கிறேன், எமௌண்ட் போடுறா சப்ப. ஓவர் சீன் போட்டுருச்சு நைட். அது வந்து காய்ஸ் லைவ் பார்க்க லைக் கொடுத்துருப்பாங்க ப்ரோ, லைக் கொடுத்துருப்பாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருந்தா ஒரே சப்ஸ்கிரைப் கொடுத்துருப்பாங்க. மண்டே கிளிச்சேரி அடி சதுர விட்டாச்சு மண்டையை. ஓபி டெவில் ஆம்ல, ஓபி டெவில் காட் யூஎம்பி எடுத்துறவா நாயுடு. சதுர விட்டு மண்டை இண்டெல்லாம் வெளி வச்சு நவுத்தலாம். நம்ம யூஎம்பி கிட்ட எவனாலும் நிற்க முடியாது நாயுடு. ப்ரோ லைவ் பார்க்க லைக் கொடுத்துருப்பாங்க ப்ரோ, லைக் கொடுத்துருப்பாங்க. Welcome stream guys, welcome stream. அவ்வளோதான் ப்ரோ. மறந்துடாம லைவ் பார்க்க லைக் கொடுத்துருப்பாருங்க ப்ரோ, லைக் கொடுத்துருப்பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா ஒரே சப்ஸ்கிரைப் கொடுத்துருப்பாங்க காய்ஸ். நிற்கவே கூடாது நமக்கு தான். என்ன சொல்கிறேன்? தொண்ணூற்றி டூ பண்ணுவா?
அட பாட்டு எமோட் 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 பாரு. எமோட்டை பத்தியா இல்லையா?
ம்.
ஏய் ஃப்ரீ எமோட்டு கொளுத்துறாரு குழந்தை. இது இந்த ஒரு மாதிரி கையை கையை ஆட்டிக்கிட்டு இப்படி குத்துறதுடா. ஏய் அது ஃப்ரீயாக குத்தானுங்களா அந்த எமோட்டு. ப்ரோ லைவ் பார்க்க லைக் கொடுத்துட்டு பாருங்க ப்ரோ, லைக் கொடுத்துட்டு பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க ப்ரோ. இங்கே பாரு எம்ஐ நூறு எம்பி ஃபைவ் த்ரீ சிப்பு சாவ வச்சிருவேன். ஏறி ஏறி ரெண்டு ஏறி அடிக்கவா? ஏறி ரெண்டு ஏறியுமே கொளுத்தா இப்போ நம்ம எம்ஐ நூறே முடிக்காங்க. அது சொல்கிறேன் சாவடி சரியான பாட்டு ப்ரோ. லைவ் பார்க்க லைக் கொடுத்துட்டு பாருங்க ப்ரோ, ஒரே லைக் கொடுத்துட்டு பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க bro, please bro. Hi bro, hi bro, hi bro, hi bro. வாங்க வாங்க வாங்க, welcome bro, welcome welcome welcome. ரெண்டு பேர் அடிக்கிறாங்களா? கொட்டு போட்டுவிடு போட்டுவிடு. ரெண்டு பேர் சரியான பாட்டுங்க. அறா அருமடா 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 bro. U I D okay bro. நான் லொக்கேஷன் நெக்ஸ்ட் நான் டீம் கோட் ஆன் பண்ணுறேன். நெக்ஸ்ட் டீம் கோட் ஆன் பண்ணுறேன். அங்கேயே நிற்கிறான் பாரு. ஆ அவ்வளோதான், அங்கேயே நிற்கிது பாரு. போடுறா. நாற்பத்தி நாலு மூணு மூணு இறங்கு நாலு அஞ்சுன்னு இங்கிட்டு வரும் பாரு. போட்டுவிடு குழந்தைய முடிச்சுடு. ஆ பாட்ரா இது ஈஸியாக ஆடிருக்கலாம் ப்ரோ. லைவ் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க ப்ரோ. ஒரே சப்ஸ்கிரைப் கொடுத்துட்டு பாருங்க. அப்படியே லைக் பண்ணாம பார்த்தீங்கன்னா லைக் கொடுத்துட்டு பாருங்க. நெக்ஸ்ட் சிஎஸ் மேட்ச் இருக்கு ப்ரோ, சிஎஸ் இருக்கு. போடலையுமா நைடே வா அடிச்சு பார்த்துக்கலாம். ஆ நெக்ஸ்ட் டீம் கோட் ஆன் பண்ணுறேன் bro. Next team code bro, next team code on பண்ணுறேன். வேறு நம்ம சாப்பிட்டு கேம் பாரு ப்ரோ. ப்ரோ ரெண்டு பேர் அடிக்கிறாங்கடா. நூற்றம்பது அடிச்சா இல்லையா? நூற்றம்பது கூட அடிக்கிறாங்க. கூடு கூடு. ஏய் சோனியாடா, சோனியா சோனியா கேரக்டர் வந்து காப்பாற்றி விட்டுருக்குறா. நேடி எனக்கு ரெண்டு பேரும் அடிச்சாங்க. டே கடுப்புடா. நெக்ஸ்ட் ஐடியா என்னடா இது? மவுஸு கொண்டுட்ட போல. நம்மக்கிட்டே நம்மக்கிட்டே அது வந்து டேய் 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 நல்லா அடிக்கிறான்டா அவன். இந்த தான் நினைக்கிறானே. டேய் நம்மகிட்ட முடியுமா? நம்மகிட்ட முடியுமான்னு கேட்குறேன். வாய்ப்பு இருக்கா? நம்மகிட்ட அடி
Your mindscape is mine to reshape.
Bro live பார்க்க லைக் கொடுத்துட்டு பாருங்க ப்ரோ, லைக் கொடுத்துட்டு பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க ப்ரோ, அதுக்காண்டி உங்கள்கிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேன். ஒரே சப்ஸ்கிரைப் கொடுத்துட்டு பாருங்க. நைட் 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 ஒரே நிமிஷம் லைவ்ல வாய்ஸ் கேட்குதா மட்டும் பார்த்தா ப்ரோ. அவ்வளோதான், வந்துட்டானுங்க போல. வீரனே ப்ரோ டீம் கோட் ஆன் பண்ணுறேன் ப்ரோ, டீம் கோட் ஆன் பண்ணுறேன். எண்பத்தி நாலு நாற்பத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு ஜீரோ கைஸ். ப்ரோ லைவ் பார்க்குறவங்க லைவுக்கு வாங்க, சீக்கிரம் வாங்க கைஸ். லைக் பண்ணுறாரு ப்ரோ. டீம் கோட் இப்போ ஆனில் தான் இருக்குது. எண்பத்தி நாலு நாற்பத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு ஜீரோ கைஸ். ம்
கேன்சல்.
டேய் டிஸ்கனெக்ட் கொடுக்குறியடா பாட்டு. ப்ரோ லைவ் பார்க்குறவங்க லைக் கொடுத்துட்டு பாருங்க ப்ரோ. சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்துக்கிறீங்க, அதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. டீம் கோட் ஆனில் தான் இருக்குது ப்ரோ. லைவுக்கு யாராச்சும் வர்றதா இருந்தால் சீக்கிரம் வாங்க. எண்பத்தி நாலு நாற்பத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு ஜீரோ. சரியாடா டேய், வரியா? கேமுக்குள்ளே இப்போ தான் ஃபஸ்ட்டு வந்துக்கிட்டு இருக்கியா என்ன? ஆளை காணுமே. ஓகே,
ரூம் சின்ன பண்றாங்க.
ரூம் மேட்சா போறியா என்ன?
ரூம்
ப்ரோ லைவுக்கு வரதா இருந்தால் சீக்கிரம் வாங்க. டீம் கோட் ஆனில் தான் இருக்குது. இப்பவும் சொல்கிறேன், டீம் கோட் ஆனில் இருக்குது. எண்பத்தி நாலு நாற்பத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு ஜீரோ. லைவ் பார்க்குறவங்க லைவுக்கு வரதா இருந்தால் சீக்கிரம் வாங்க. பாய்ஸ் என்ன யாருமே வர மாட்டேங்கிறீங்க, பெரிய தர்ம சங்கடம்டா டே. ப்ரோ டீம் கோட் ஆனில் இருக்குது ப்ரோ. லைவுக்கு யாராச்சும் வரீங்களா? லைவுக்கு யாராச்சும் வர்றீங்கன்னா சீக்கிரம் வாங்க. டீம் கோட் ஆனில் இருக்குது. எண்பத்தி நாலு நாற்பத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு ஜீரோ.
கோ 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 ஒன்னே ஒன்று ஆடுவோமா?
பண்ணியோண்ணா எனக்கு ஆட தெரியாது, நீ அடிச்சிருவ.
வேணா விடு.
ம்
நான் இப்பே பயந்துட்டேன்.
இப்பயே பயந்துங்கிறியா? என்ன சொல்கிறது? என் மவுசு சுத்துது ப்ரோ, அடிக்கிறதுக்கு கொஞ்சம் ரிஸ்க்கு ப்ரோ. நான் ஆடுறது ரொம்ப ரிஸ்க்கு, அதான் பெரிய சங்கடமே எனக்கிட்ட. சரி வா, ஆள் யாருங்க நம்மளே இருக்காங்களா?
கில்டுல இருந்து வந்து சொன்னாங்க.
கில்டுலேருந்து இன்வைட் பண்ணிக்கோமா பசங்களை. சரி வா, இந்த அவனை இன்வைட் பண்ணி ஃபஸ்ட்டு இருக்கான்ல. கில்டு பிளேயர்ஸை இன்வைட் பண்ணலாம். அவன் என்ன என்ன பண்ணுறாங்கன்னே தெரியலையே, ஒருத்தனையும் காணுமே.
ஒருத்தன் வந்துட்டான், ரெண்டு பேரும் எனக்கு வந்துட்டாங்க.
ஹலோ அண்ணா. ஹலோ.
ஆயிடா ஆயிடா தம்பி, ஆயிடா தம்பி. ஆமாடா, நாலு வயசு பையன்டா அவன், ஆறாவது படிக்கிறான்டா.
Hello bro, your I like your channel.
mic on பண்ணு, மைக் ஆன் பண்ணு. சொல்றா தம்பி, சொல்றா தம்பி.
Hello bro.
தம்பி லைவ் போயிட்டு இருக்குடா, சொல்லுடா.
தம்பி லைவ் போயிட்டு இருக்குடா, சொல்லுடா.
ஸ்டார்ட் ஆகும் ப்ரோ.
ஸ்டார்ட் போலாமா? அடிச்சு ஆடியா?
அடிச்சு அடிச்சிருவியா?
LRA GAMER YouTube சேனல்லாம் லைக் ஆகிட்டேன்.
லைக் லைக் ஆக்கிட்டியா?
லைக் ஆகிட்டியா?
சூப்பர் செல்லம்.
சூப்பர் தானா?
இப்ப லைவ் இப்ப லைவ் போட்டுக்கிறேன், ஏன் லைக் பண்ணல?
இப்ப லைவ் இப்ப லைவ் போட்டுக்கிறேன், ஏன் லைக் பண்ணல?
நான் லைக் போட்டேன்.
இப்ப லைக் போடலையே, லைவ் போட்டிருக்கனே.
இப்ப லைக் போடலையே, லைவ் போட்டிருக்கேனே.
இப்ப லைவ் போயிட்டு இருக்கு பாரு, நீ நிக்கிற பாரு லைவ்ல.
இப்ப லைவ் போயிட்டு இருக்கு பாரு, நீ நிக்கிற பாரு லைவ்ல.
ஆ
இப்ப போய் லைவ் போய் பாடுறா, லைவ் போயிட்டு இருக்கு, நீ நிக்கிற பாடுறா, லைவ்ல நிக்கிற பாடுறா.
இப்ப போய் லைவ் போய் பாடுறா, லைவ் போயிட்டு இருக்கு, நீ நிக்கிற பாடுறா, லைவ்ல நிக்கிற பாடுறா.
ஓகே.
பேக் லைவ்டா.
பேக் லைவ்டா.
சப்ப செத்துருவடா.
டாட்டா காணும்.
ஸ்டார்ட் ஆகணா. எத்தனை அப்படி? ஆறாவது படிக்கிறான்டா. ஆறாவது
Free Fire India is
ஆறாவது படிக்கிறவங்க கையில போனு.
I trained myself for this on Bermuda.
என்னது இது?
Shall we give them a sweet dream or a nightmare? It's showtime.
bro live பாருங்க, லைக் கொடுத்துட்டு பாருங்க ப்ரோ, லைக் கொடுத்துட்டு பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தா ஒரே சப்ஸ்கிரைப் கொடுத்துட்டு பாருங்க. நேரு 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 ஆஃப் பண்ணு, மைக் ஆஃப் பண்ணு. நேரு மைக் ஆஃப் பண்ணு. பிளாட்டா டும் புடும் டும் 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 டும். நைட்டு கீழே ரிவே பண்ண போயிட்டாரா கிட்ட? நாற்பது பேர் இருக்காங்க அடிக்கிறதுக்கு.
Help me!
First Doom. Double takedown.
Thanks.
சரியான டேப் ப்ரோ, ஷார்ட் ரேஞ்சில் மண்டையில விழுந்துச்சு.
Good job.
அவர் என்னைய பார்க்கல, பின்னாடி நம்ம டீம் மட்டும் அடிச்சுக்கிட்டு இருக்காரு.
Look at me go. I'm not the old me no more.
சொட்டான அடி எட்டு ஹெல்மெட்டே இல்லை ப்ரோ. லைவ் பார்க்க லைக் கொடுத்துட்டு பாருங்க ப்ரோ, லைக் கொடுத்துட்டு பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருந்தா ஒரே சப்ஸ்கிரைப் கொடுத்துட்டு பாருங்க.
ஹலோ அண்ணா.
உங்க கூட ஒரு சப்ஸ்கிரைப் தான் கேட்குறேன், அதனால ஒரே சப்ஸ்கிரைப் கொடுத்துட்டு பாருங்க ப்ரோ. நாலு பேருமே இருக்கு. யாரு கொஞ்சம் இப்போ தண்ணி நட்டுருப்பான்டா, அடி போட்டு வெளுத்துட்டான்டா. என்ன அடி! ஐயோ மவுஸு இந்த மாதிரி பண்ணிச்சுன்னா நான் எப்படி எப்படி ஆடுறது டேய்? மண்டைக்கே போட்டேன். ஹெட்ஷாட். ரெண்டு ரவுண்ட் ரெண்டு ரவுண்ட் ரெண்டு ரவுண்ட் ரெண்டு ரவுண்ட் கன்ஃபார்ம். ரெண்டு ரவுண்ட் ரெண்டு ரவுண்ட் கிடச்சிச்சு பாரு.
First double takedown. Triple
Enemy spotted.
Triple take அடிச்சிருந்தா
takedown.
Good job.
Ace match போச்சு.
Good job.
அடிச்சிருந்தா ace. ஏய்
Resources here. Look at me go. I'm not more. Resources here.
Mic கம்மி பண்ணுறா. ஏய் சவுண்ட் வைக்கிறியடா சப்பா, நல்லா நல்லா கம்மி பண்ண கடுப்பேத்தாத. சவுண்டு லைவ்ல கூட கேட்குண்டா. இது போதும் இது போதும். லைவ்ல கூட கேட்குண்டா சவுண்டு. ப்ரோ லைவ் பக்கங்க லைக் கொடுத்துட்டு பாருங்க ப்ரோ, லைக் கொடுத்துட்டு பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்துங்க, ஒரே சப்ஸ்கிரைப் கொடுத்துட்டு பாருங்க ப்ரோ. என்னடா எவனையுமே இங்கே காணோம். நைட்டு ஒருத்தனையும் காணோம். நைட்டு எங்கிட்டு நிற்கிறான்? பொம்மை பக்கமாக இருக்காங்க. வந்துடவே காண்டா.
Help me!
First doom.
மண்டை கிழிஞ்சிருச்சு. Headset helmet தெரியாக்கிட்டேன். Helmet. Hi bro, hi bro, hi bro, hi. நீங்கள் தான் டெமியா? ஆமாம் பாய்.
Thanks.
ஏய் ப்ரோ ப்ரோ இங்கே பாரியா, தப்பாகி போச்சியா. இன்ஸ்டாவில் message. Hi bro, hi bro, hi bro. Bro சங்கட்டமாயிடுச்சு தம்பி. மாப்பிள்ள ஒரே ஓட்டு பாப்பு முடிச்சுட்றாங்க.
Double takedown. Triple takedown.
triple take டவுனா சாதிச்சு புட்டா ப்ரோ. ப்ரோ லைக் பண்ணிட்டு பாருங்க ப்ரோ, லைக் பண்ணிட்டு பாருங்க, ஒரே லைக் கொடுத்துட்டு பாருங்க.
Look at me go. I'm not the old me no more.
like பண்ணு.
Resources here.
Restored E P for
Resources here.
Bro உங்களோட கண்ணுக்கு வச்சுட்டேன்.
everybody.
ப்ரோ தான் கண்ணு.
Good job.
நீங்க சாப்பிட்டீங்களா?
ஏய் மாறுறா கொஞ்சம் நேரம். ப்ரோ லைவ் பார்க்க லைக் கொடுத்துட்டு பாருங்க ப்ரோ, லைக் கொடுத்துட்டு பாருங்க, ஒரே லைக் கொடுத்துட்டு பாருங்க ப்ரோ. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிறீங்க, ஒரே சப்ஸ்கிரைபும் கொடுத்துட்டு பாருங்க கைஸ். இவனை எக்ஸ்ட்ரா ப்ரோ ஒரு பொம்பளை ஏறி இருக்கு மெட்டிஸ்ட் ஃபேமஸ் நைட்டு ஏறி போயிட்டேன் நைட்டு நான். நல்லாவே இருக்க மாட்டாங்கடா டே.
First doom.
Two we do play பண்ணலாமா ப்ரோ? வீடியோ போடு போடு ப்ரோ, ப்ளீஸ் ப்ரோ. போட்டுடலாம் ப்ரோ, போட்டுடலாம் bro.
Double takedown.
Okay bro, next match போட்டுருவோம் bro. Next match two v two போட்டுடலாம் ப்ரோ.
Double takedown.
யார் Ace? ஆளை
என்ன
இங்கே மூமெண்ட்டை பாரு, கொளுத்தி விட்டாரு மூமெண்ட். நானே பயந்து
Look at me go. I'm not the old me anymore.
Bro. Live பார்த்துருங்க, லைக் கொடுத்துட்டு பாருங்க ப்ரோ. ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் கொடுத்துட்டு பாருங்க ப்ரோ. ரோசாவில் அடிக்கிறேன் பாரு இப்போ. ரோசா நம்ம ரோசாவை ரோசா நாலா லெவல் ப்ரோ. அடி வெளுக்குது ப்ரோ. நான் போட்டேன். இப்போ நம்ம அடியை மட்டும் ப்ரோ. நீங்கள் ஒரு லைக் போட்டிங்கன்னா நான் ஹெட்ஷாட் அடிக்கிறேன். நீங்கள் லைக் போடலைன்னா ஹெட்ஷாட் அடிக்க மாட்டேன். போட்டு கொளுத்தி. ஏன் ஏன் வாழ உடைக்கிறேன்? யாரா அவன்? சில்லு போச்சு ப்ரோ. சில்லு வந்து மேலே நம்ம வீட்டுக்கு மேலே ஏட்டாம இருப்பேன்.
வீட்டு இல்லையா?
ஆமாடா, சின்ன பேரை போட்டு அடி வெளுத்துட்டாங்க. வந்துட்டாங்க bro.
Help me!
First Doom.
இவன் அங்கே போயிட்டான். எங்கே இருக்கான்னு பாரு. நீ எத்தனை பேர்
வீட்டுக்கு தான் ஒருத்தர் ஒரே ஒருத்தர் தான் இருக்கான். சுத்து தான் இருக்கான்.
அடிக்க போயிட்டியா? இந்த வந்துட்டேன் இரு. அவனே முடிச்சிட்டானுங்க. வீட்டுக்கு மேலே ஏறிட்டியா?
ம்.
நாயுடு ஏறுறா, நான் பார்த்தேன். ஏறா, நீ ஏறுறா. எங்கே நிற்கிறாங்க? நாயுடு போகிறாங்க. வை நாயுடு கொண்டுட்டு வா. அவ்வளோதான், அவ்வளோ போட்டு வா. அவ்வளோதான்.
என்ன
பாம்படா
செத்து இல்லையா?
Thanks.
திரும்பி செத்து போயிடுவேன்டா, செத்து போயிடுவேன். இன்னொரு பாம்பு இல்லையா?
Double takedown.
ஏய், ரெண்டு பாம்பா. ரெண்டாம் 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 நாயுடு நாயுடு
இருக்கிறா?
எப்படி இவன் அடிக்கல? நீ வேற ஒருத்தனை அடிச்சிருக்க, இவன் அடிக்கல நீனு. ஏய் சரியான கொடுமைடா மேட்ச்சு. அவ குவாங்க போட்டு வந்துட்டான் நாயுடா இங்க இருந்துக்கிட்டு பாட்டு நாயுடு.
Look at me go. I'm not the old me no more.
Guys live பார்க்க லைக் கொடுத்துட்டு பாருங்க ப்ரோ. ஒரே லைக் கொடுத்துட்டு பாருங்க. நீங்கள் லைக் தந்தீங்கன்னா நான் ஒரு ஒண்டா படிப்பேன். நீங்கள் லைக் போட்டிருந்தீங்கன்னா இன்னொரு ஒண்டா படிச்சிருக்கேன். இந்த மேட்ச் வந்து நான் எய்ஸ் அடிக்கிறேன், நீங்கள் அதை பார்க்க போறீங்க. இந்த மேட்ச் நம்மளோட எய்ஸை மட்டும் பாருங்க, தரமான எய்ஸு. அடிக்கலைன்னு வச்சுங்களேன், நான் ஒரு பாட்டு ப்ரோ. நீங்கள் கமெண்டில் பாட்டு பாட்டுன்னு கமெண்ட் பண்ணலாம். நான் இப்பவும் சொல்லிட்டேன், நான் இந்த மேட்ச் அடிக்கலைன்னா என்னை பாட்டுன்னு கமெண்ட் பண்ணிக்கோங்க.
ம்.
டே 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 ப்ரோ, ஓகே ப்ரோ, நாளைக்கு அடிக்கிறேன் எய்ஸு.
ஏய்,
இன்னைக்கு அடிக்க முடியல. வந்துட்டாங்க ப்ரோ. நேற்றுக்கு நூற்றுக்கு நூறாக வராங்க ப்ரோ அடிக்கிறதுக்குன்னே. எனக்காக என் டீம்மேட் அடிப்பாங்க. இப்போ பாருங்க. நாயுடு குத்து நாயுடு, அவனுங்களாம் ஆளா ப்ரோ. வாங்க போகிறான் என்ன நாயுடு? இப்போ போன மேட்ச் நின்றான் அண்ணன். வாங்க போட்டாங்க.
Help me!
எங்க ஃபஸ்ட்டு சரியா கேட்கலையே. யார் யாரு?
என்ன?
என்ன?
Takedown.
Go go go.
Still on cooldown. Help me! Follow me.
Triple takedown.
ஜெயிச்சிட்டோமா மாறேன், ஜெயிச்சிட்டோம் கையிலே.
Your mindscape is mine to reshape.
டேய் சலாக்குட்டி, அந்த கோழியை விரட்டி விடு. அந்த கோழியை கோழியை விரட்டி விடு.
ப்ரோ, நீ யூடியூப் சேனல் இப்போ பார்த்துட்டு இருக்கேன் ப்ரோ.
கேம் விளாண்டுருக்கீங்க? எப்படா கேம் விளாண்டேன்? படா ப்ரோ. லைவுக்கு யாராச்சும் வரந்தா வாங்க ப்ரோ. டீம் கூட ஆன்ல இருக்கு. முப்பத்தி ரெண்டு எண்பத்தி நாலு தொண்ணூற்றி ஒம்பது ஜீரோ ப்ரோ.
ஹரி.
லைவுக்கு யாராச்சும் வரந்தா வாங்க ப்ரோ. ப்ரோ லைவ் லைவ் பார்க்குறவங்க லைவுக்கு வரந்தா வாங்க ப்ரோ. முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு தொண்ணூற்றி ஒம்பது zero guys. Go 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 go. ஆளு தான் இருக்கும். தளபதி வாராரு. டெமி காடு, டெமி வந்திருக்காரு. யார் இந்த டெமி காடு? ஹாய் ப்ரோ, வாங்க டெமி காடு. என்னையா இவ்வளோ குட்டியுண்டா தெரியுற? என்னடா லைவ்ல இவ்வளோ தூரமாக தெரியுற? உன்னை தொடக்கூட முடியலடா. டெமி ப்ரோ வந்திருக்காரு bro. Demi Demi god. Hi bro, வாங்க டெமி காடு, வாங்க வாங்க வாங்க. கூப்பிட்றாங்க பாரு, என்னன்னு கேள்றா ப்ரோ. ஏன் ப்ரோ ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் டெலீட்டா? ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் அக்செப்ட் பண்ணு ப்ரோ.
Please bro one v one bro. One v ஒன்னா? டேய் எனக்கு விளாட தெரியாதுடா டேய். நான் லைவ்ல எப்போயே சொல்லிக்கிட்டேன், என்னை யாருமே ஒன் ஒன் கூப்பிடாதீங்க, எனக்கு விளாட தெரியாது. வாங்க வந்து வேணா சிஎஸ்ல வந்து உங்களோட கேம் பிளே பெஸ்ட்டாக காட்டுங்க, நான் சொல்லிட்டேன். வந்து வந்து ஒன்று ஒன்று கூப்பிட்டு என்னை போட்டு அடிக்கிறது அதெல்லாம் எனக்கு வேணாமே வேணாம். ஏன்டா மனுஷனாடா நீங்கெல்லாம். ப்ரோ கொஞ்சம் இருங்க ப்ரோ, வந்துடுறேன் ப்ரோ கொஞ்சம்.